இந்த வீடியோவில் பாசிட்டிவ் அப்ரோச் பத்தியும் பாசிட்டிவ் எண்ணங்கள் பத்தியும் தான் சொல்ல போறேன். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. யாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வரவே கூடாது, என்ன மட்டும் ஏன் இப்படி கடவுள் சோதிக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்றத கேக்குறோம். இதுக்கு காரணம் நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறையான மனநிலை தான். எல்லாமே தலைகீழா நமக்கு நடக்குதுன்னு நினைக்கிறவங்க நடந்த நிகழ்ச்சியோட மறுபக்கத்தை ஆராய்ஞ்சு பார்க்கணும். இதெல்லாம் நம்ம நல்லதுக்கு கூட நடந்திருக்கலாம் என்பதை நாம தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் நல்லதுக்கு தான் என்ற மனநிலையில இருக்கிறவங்க அதிகமான அளவுல பிரச்சனைய பாக்குறது கிடையாது. அந்த மனநிலை தான் பாசிட்டிவ் அணுகுமுறைக்கு தேவை. இந்த உண்மையை உணர்த்ததுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு தனியார் கம்பெனில உயர்ந்த பதவியில ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு நாள் வேலை முடிஞ்சு அவர் வீடு திரும்ப நைட்டு 9 மணிக்கு மேல ஆயிடுது. தன்னோட டூ வீலரை வீட்டுல விட்டுட்டு இறங்கினவரு வீட்டுக்குள்ள போகாம பேக் சைட்ல இருக்கிற உடற்பயிற்சி செய்யற ரூமுக்கு போனாரு. கொஞ்ச நேரத்துக்குள்ள உடற்பயிற்சி செய்யற ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. அவரோட முகம் இறுகி இருந்தது. அவரோட மனைவி கூப்பிட்டு கூட அவரு திரும்பி பதில் சொல்லல. தன்னோட ரூமுக்கு போனாரு. ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு பெட்ல படுத்துட்டாரு. எதையோ யோசனை பண்ணிக்கிட்டே தூங்கிட்டாரு. தூக்கத்துல ஒரு கனவு கண்டாரு. அந்த கனவுல கூட அவரு செல்போன்ல கரெக்டா கீபேட்ல நம்பரை போட்டாரு. யாருக்கு கால் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் யாருக்கு போன் போட்டாருன்னு தெரிஞ்சதுன்னா ஆச்சரியப்படுவீங்க, அதிர்ச்சி ஆயிடுவீங்க. இப்ப நீங்களே ஓரளவுக்கு கெஸ் பண்ணிருப்பீங்க. எஸ், அவர் கடவுளுக்கு தான் கால் பண்ணாரு. பல கோடி மக்களை பாதுகாக்கிற வேலையில பிஸியா செஞ்சுக்கிட்டு இருக்கிற கடவுள் கூட இவரோட காலை அட்டன் பண்ணிட்டாரு. இப்ப இவர் என்ன கேள்வி கேட்டாரு, அதுக்கு கடவுள் என்ன பதில் சொன்னாருன்னு பார்க்கலாம். வணக்கம் கடவுளே, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? நீங்க எனக்கு பதில் சொல்வீங்களான்னு அப்படின்னு கேட்டாரு இவரு. தாராளமா கேளு, பதில் சொல்றேன்னு கடவுள் சொன்னாரு. இன்னைக்கு ஏன் எனக்கு இவ்ளோ பெரிய கஷ்டம் கொடுத்தீங்க கடவுளே? அந்த மனிதர் கேட்டாரு. என்னப்பா சொல்ற, எனக்கு புரியல அப்படின்னு கடவுள் சொன்னாரு. வழக்கத்தை விட இன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டா தான் எழுந்தேன், அதனால பல வேலைகள் எனக்கு நின்னு போயிடுச்சு, நான் டென்ஷன் ஆயிட்டேன், உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு அந்த மனிதர் கேட்டாரு. ஆமா எனக்கு தெரியும்னு சொன்னாரு கடவுள். அடுத்து ஆபீஸுக்கு கிளம்பும் போது என்னோட பைக் உடனே ஸ்டார்ட் ஆகல, ரொம்ப நேரம் கழிச்சுதான் பைக் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியா, அதுவும் எனக்கு தெரியும்னு சொன்னாரு கடவுள். நெக்ஸ்ட், நான் எடுத்துக்கிட்டு வந்த லஞ்சு கூட என்னால சாப்பிட முடியல, நான் ரொம்ப நேரம் பசியோட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், டீ குடிச்சு என்னோட பசிய குறைச்சிக்கிட்டேன், லஞ்ச வாட்ச்மேன் கிட்ட கொடுத்துட்டேன். அப்படியா அப்படின்னு கேட்டாரு கடவுள். ஆபீஸ்ல இருந்து ரிட்டர்ன் ஆகும்போது யாரோ எனக்கு போன் பண்ணாங்க, எடுத்து ஹலோ சொல்றதுக்குள்ள போனோட சார்ஜ் தீர்ந்து போயிடுச்சு, சரி அடுத்து என்ன சொல்லு பாக்கலாம் அப்படின்னு சொன்னாரு கடவுள். இது எல்லாத்துக்கும் மேல எனக்கு கழுத்து மற்றும் தோள் பட்டையில தாங்க முடியாத வலி. நான் உடற்பயிற்சி செய்யற ரூம்ல இருக்கிற நெக் அண்ட் ஷோல்டர் மசாஜரை கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணலான்னு போனேன். ஆனா அது வேலை செய்யல. அதனால ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். இன்னைக்கு எனக்கு எதுவுமே சரியா நடக்கல கடவுளே, எனக்கு ஏன் இத்தனை கஷ்டங்களை கொடுத்தீங்க அந்த மனிதர் கேட்டாரு. இதை கேட்டதும் மறுமுனையில கடவுள் சிரிச்சாரு. கடவுள் சிரிக்கிறது இந்த மனிதருக்கும் கேட்டது. கடவுள் சொன்னாரு, இன்னைக்கு நீ காலையில தூங்கிக்கிட்டு இருக்கும்போது யம தர்மராஜா உன்னை அழைச்சிக்கிட்டு போறதுக்கு உன் கட்டில் கிட்ட வந்து நின்னாரு. அப்போ நான் தான் சொன்னேன், உனக்கு இந்த பூமியில நிறைய வேலை இருக்குது இந்த மனிதனுக்கு, அதனால இப்ப இவரை கூப்பிட வேணான்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டேன். இதெல்லாம் நடக்க கூடாதுன்னு தான் உன்னை கொஞ்ச நேரம் நான் தூங்க வச்சேன்னு கடவுள் சொன்னார். அப்படியான்னு கேட்டாரு அந்த மனிதன். அடுத்து நீ உன்னோட பைக்கை கிளப்புனப்போ எதிர்க்க கண் பார்வை இல்லாத ஒருத்தர் வந்துட்டு இருந்தாங்க. நீ அவசரத்துல வண்டிய ஓட்டி அவங்க மேல ஆக்சிடென்ட் பண்ணாம இருக்கதான் உன் பைக்கை ஸ்டார்ட் ஆகாம நான் பாத்துக்கிட்டேன்னு சொன்னாரு கடவுள். அப்படியான்னு அதிர்ச்சியா கேட்டாரு மனிதர். நெக்ஸ்ட், நீ கொண்டு வந்த லஞ்சை ஏன் சாப்பிடலன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு அந்த வாட்ச்மேன் வீட்டுல சாப்பாடு செய்யல, கடையில சாப்பாடு வாங்கி சாப்பிடறதுக்கும் அவங்கிட்ட பணம் இல்ல. நான் தான் உனக்கு நிறைய வேலைய கொடுத்தேன். உன்னோட லஞ்ச் டைம் போன பிறகு உனக்கு சாப்பிட பிடிக்கல. உன்னோட சாப்பாடை வாட்ச்மேன் கிட்ட கொடுக்கறதுக்காக தான் உனக்கு நிறைய வேலைய கொடுத்தேன். அந்த வாட்ச்மேன் சாப்பிட்டுட்டு உன்னை வாழ்த்தும் போது உன்னோட ஆயில் கூடும், அதுக்காக தான் இப்படி செஞ்சேன்னு சொன்னாரு கடவுள். அப்படியான்னு ஆச்சரியமா கேட்டாரு அந்த மனிதன். உனக்கு போன் வந்துச்சு, சார்ஜ் தீந்து போனதால நீ பேசல. நீ பேசி இருந்தா எதிர்பக்கத்துல இருந்து உன்கிட்ட பேசினவங்க உன்னை சந்திக்க வர சொல்லி இருப்பாங்க. நீ அவசரமா போகிறதுக்காக பைக்கை ஃபாஸ்டா ஓட்டி இருப்ப, அப்ப உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இதை தடுக்கிறதுக்காக தான் நான் சார்ஜ் இல்லாம செஞ்சேன். ஐயோ அப்படியான்னு கேட்டு அதிர்ந்தாரு அந்த மனிதன். நெக்ஸ்ட், உன்னோட நெக் அண்ட் ஷோல்டர் மசாஜரு ஒரு பகுதி செயலிழந்து போச்சு. நீ அதை யூஸ் பண்ணி இருந்தினா உன் வீட்டுக்கு கரண்ட் இருந்திருக்காது. நைட்டு ஃபுல்லா நீ காத்து இல்லாம கொசுக்கடியில தூங்காம இருந்திருக்கணும். அதனால neck and shoulder massager work ஆகாம பாத்துக்கிட்டேன்னு சொன்னாரு கடவுள். இதையெல்லாம் கேட்ட அந்த மனிதன் கடவுளே என்னை மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்டாரு. இப்ப கடவுள் என்ன சொன்னாருன்னு பாக்கலாமா? மன்னிப்பு எல்லாம் கேட்காத, நல்லது கெட்டது எது நடந்தாலும் முதல்ல என்ன நம்புறதுக்கு பழகு. எதுக்கு எடுத்தாலும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு புலம்ப கூடாது, மனசு வருத்தப்பட விடக்கூடாது. அந்த நேரம் அவர் தோலை பிடிச்சு யாரோ உழுக்குற மாதிரி அவர் உணர்ந்தாரு. அவர் எதிர்க்க அவரோட மனைவி இருந்தாங்க. கண் திறந்து பார்த்தாங்க. என்ன வந்த உடனே தூங்கிட்டீங்கன்னு மனைவி கேட்டாங்க. அப்போ மனைவி கிட்ட தூக்கத்துல கனவுல நடந்தது எல்லாத்தையும் சொன்னாரு. அதுக்கு மனைவி சொன்னாங்க, உங்க கேள்விக்கான பதில கடவுள் பாசிட்டிவ் அப்ரோச் மூலமா எடுத்து சொல்லி இருக்கிறாரு. இனிமே நம்ம வாழ்க்கையில நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு நாம சந்தோஷமா வாழணும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் வருத்தப்படவோ அழவோ செய்யாம அதுக்கு பதிலா பிரச்சனைகளுக்கு நேர்மறையான அணுகுமுறையை பின்பற்றணும் அப்படின்னு ஒய்ஃப் சொன்னாங்க. அதுல இருந்து husband and wife positive approach மூலமா வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க.
இப்ப எங்க பார்த்தாலும் மனித மனங்கள் எதை எதையோ நினைச்சுக்கிட்டு இறுக்கமான முகத்தோட தான் இருக்கிறாங்க. இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில இருந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ எண்ணங்களே காரணமாக அமைகின்றது. அறிஞர்கள், ஞானிகள் எல்லாம் நேர்மறையான எண்ணங்களால் மட்டுமே மனிதன் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை நிரூபிச்சிருக்கிறாங்க. கவிஞர் கண்ணதாசன் பாடல் ஒன்றை நம்ம இதுக்கு எடுத்துக்காட்டா பார்க்கலாம். அவர் கவிஞர் கண்ணதாசன் கூட என்ன சொல்லியிருக்கிறாரு, நமது எண்ணங்களே நம்மை உருவாக்குகின்றன என்று எண்ணங்களின் மேன்மை பற்றி ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு கண்ணதாசன். இப்ப அந்த பாடலை பார்க்கலாம். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே, பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. இருக்கும் இடம் எதுவோ நினைக்கும் இடம் பெரிது, போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே. போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே. நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம், நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. இருக்கும் இடம் எதுவோ நினைக்கும் இடம் பெரிது, போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே. நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம், பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. உலகம் போகின்ற வேகம் உருவமும் இனிமேல் மாறும், உலகம் போகின்ற வேகம் உருவமும் இனிமேல் மாறும். நடக்கும் கதைகளை பார்த்தால் நமக்கே சிறகுகள் முளைக்கும், நடக்கும் கதைகளை பார்த்தால் நமக்கே சிறகுகள் முளைக்கும். ரஷ்யர்கள் அனுப்பிய கூடு ராக்கெட் என்பது பேரு, சிஷ்யர்கள் அனுப்பிய கூடு தெரியுது வானத்தில் பாரு. பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. இருக்கும் இடம் எதுவோ நினைக்கும் இடம் பெரிது, போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே. நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம், நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. எண்ணங்களினோட மகிமை பற்றி கண்ணதாசன் அழகா இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாரு. நமக்கான நல்ல எண்ணங்களை நாம தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஓரா எனப்படும் அதிர்வலைகள் நம்மை சுற்றி அதிகம் நிறைந்திருப்பதாகவும் அத்தகைய அலைகள் நேர்மறை மனிதர்கள் இருக்கும் இடங்களில் அதிகம் இருப்பதாக ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கிறது. கண்ணுக்கு தெரியாத தேவதைகள் நம்மை சுற்றி சுற்றி வரும். அந்த தேவதைகள் நாம் என்ன சொல்கிறோமோ அதற்கு அப்படியே ஆகட்டும் என்று திரும்ப சொல்லும். எனவே நல்லதையே நினைப்போம், நல்ல நல்ல எண்ணங்களை வளர்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய். இந்த